கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆனவுடனே தான் இது கார்பரேஷன் ஆயிடுச்சு. ரெஸ்ட் ரூம் போய் வர்றது கூட நேரம் இல்லாத அளவுக்கு அந்த டைமிங். இன்னைக்கு ஆட்கள் பற்றாக்குறைன்றது கிட்டத்தட்ட பதினாறாயிரம் டிரைவர் கண்டக்டர் இன்னைக்கு பற்றாக்குறையில் இருக்குது. அதுக்கு அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. தினக்கூலி அடிப்படையில் எடுக்கிறாங்க. இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு போராடின அந்த சிஐடி யூனியன் சங்கம் இதை பற்றி தொழிலாளரை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காத சங்கங்களா உலகத்துல பூரா வந்தது கொரோனா. எட்டு மாசம் முழு சம்பளத்தை கொடுத்து பத்து சதவீத போனஸையும் கொடுத்த ஒரே அரசு இந்தியாவில் அண்ணன் edappadi தலைமையிலான அம்மாவுடைய அரசு தான் முழு சம்பளம் கொடுத்தோம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்எல்சி தொழிற்சங்க அங்கீகாரத்தில் வந்து நம்ம அண்ணா தொழிற்சங்கம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இதில் திமுகவினுடைய தொமுச நிர்வாகிகளும் வாக்கு செலுத்தினதா ஒரு news வந்துச்சு.
தேர்தலில் வந்து திமுகவுடைய மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபது பேர். அவங்களுக்கு அவங்களுக்கு அதுக்கு மேலே வந்து அவங்க ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டை வாங்கணுன்றதுக்காக பிளான் பண்ணி அமைச்சர் ரெண்டு பேர் வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வமும் இவரும் இருந்தாங்க, சி வி கணேசனும் அங்கே இருந்து வேலை பார்த்தாங்க. மாவட்ட செயலர் எம்எல்ஏலாம் இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து ஏடிபியை பொறுத்தவரையில் அண்ணா தொழிற்சங்க பேரவை மட்டும் தனித்தே நாங்கள் போட்டியிட்டோம். போட்டியிட்டதில் எங்களுடைய நம்பர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர் தான். இன்றைக்கி வந்து நாங்கள் வாங்கியிருக்கிற வாக்குகள் வந்து நானூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் அதிகம் பெற்று ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது வாக்குகள் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். திமுக வந்து இத்தனை பேர் இப்போ சப்போர்ட் பண்ணியும் அவங்கள வாங்கின வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு ஓட்டு. அவங்களுடைய சொந்த உறுப்பினர்களே கிட்டத்தட்ட ஆயிரத்தி சில்லற பேர் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடலை. இதுதான் அன்றைய இன்றைய நிலைமை.
அரசு ஊழியர்கள் அப்புறம் அனைத்து துறைகளிலையும் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எல்லா துறைகளிலையும் ஆட்களை காலி பணியிடங்களை நிரப்பிடுவோம் அப்படின்னு. ஆனால் இப்போ தொடர்ந்து தொழிற்சங்கங்கள் போராடிக்கிட்டே இருக்கு. இப்போ காலி பணியிடங்களை எவ்வளோதான் நிரப்பியிருக்காங்க?
அது லெட்டரில் இருக்குது, இல்லை கடிதத்தில் இருக்குது, அறிவிப்பில் இருக்குது, அறிக்கையில் இருக்குது ஒழிய செயல்பாட்டுக்கு வரலைங்க. இப்போ வந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில், அண்ணன் edappadiyar ஆட்சி காலத்தில் பத்தாண்டு காலத்தில் நாங்கள் வந்து போக்குவரத்து துறைக்கு மட்டுமே வந்து ஏழாயிரம் பேரை வந்து வேலைக்கு நேரடி நியமனம். அங்கே இந்த மாதிரி கான்ட்ராக்ட் பேசிஸ் விடுறது, கான்ட்ராக்டில் கொடுக்காமலாம் இல்லாமல், தினக்கூலி அடிப்படை இல்லாமல் நேரடியாக வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம். அது ஏழாயிரம் பேர் வேலைக்கு எடுத்தோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து இந்த இருபத்தொன்னுலேருந்து இந்த இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளில் ஒரு முந்நூற்றி சில்லற பேர் வந்து எஸ்சிடிசிக்கு அது போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே எடுத்திருக்காங்களே ஒழிய மற்றபடி எடுக்கிறேன்றாங்க, அறிக்கை விடுறாங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இதுவெல்லாம் அதுக்கான எந்த முயற்சியும் நடைபெறவில்லை. ஆட்கள் எடுக்காமல் அதுக்கு பதில் கான்ட்ராக்டில் எடுக்கிறாங்க, தினக்கூலி அடிப்படையில் எடுக்கிறாங்க. இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு போராடின அந்த சிஐடி யூனியன் சங்கம் இன்னைக்கு வந்து அந்த சங்கத்து கூட ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இதை பற்றி தொழிலாளரை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காத சங்கங்களா எல்லா சங்கங்களும் அவங்க கூட வச்சுக்கிட்டு ஒரு எட்டு சங்கம் அவங்க ஒரு கூட்டமைப்பு இருக்காங்க. தொழிலாளருக்கு கொடுத்த அத்தனை வாக்குறுதியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாளுக்குள்ள பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்போம்னாங்க. இந்த ஓய்வு பெற்றவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூத்தாறாயிரம் பேர், இன்னைக்கு அதில் ஒரு ஏழாயிரம் பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவைத் தொகையை கொடுக்கல. கோர்ட் வந்து குட்டு வைக்க போது கொடுத்தே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, ஒரு அஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க. இப்போ ஒரு ஒம்பது சம்பது சதவீதம் பதினாலு சதவீதம் கொடுத்துருக்காங்க. கொடுக்க வேண்டியது நூற்றி அறுபது சதவீதம். இந்த கணக்கு பிரகாரம் இன்னும் இவங்க கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு பத்து வருஷத்துக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே எல்லாரும் இறந்தே போயிடுவான். அதனால இந்த அரசாங்கம் முழுமையாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஏ நிலுவையை கொடுக்கணும்னு சொல்லி எங்கள் கழக பொதுச்செயலாளர் கூட அறிக்கை விட்டார். அதை வந்து இவங்க கவனத்தில் க கொள்ளலை. இதுக்கு முன்னாடி, அதாவது எழுபத்தி ரெண்டுக்கு முன்ன சார், இது வந்து போக்குவரத்து துறை வந்து அரசு துறையாக இருந்ததுங்க. எழுபத்தி ரெண்டில் க கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆன உடனே தான் இதை வந்து போக்குவரத்து பிரிவுகளாக மாத்துறாரு. அந்த எட்டு மா இதுவாக மா பிரித்த உடனே இது கார்பரேஷன் ஆயிடுச்சு. கார்பரேஷன் ஆன உடனே அதுக்கு உண்டான எம்டி கிம்டி அவங்களுடைய கண்ட்ரோலில் இது போனதுனால நிறைய குளறுபடிக்கிறதுனால இன்னைக்கு நஷ்டத்தை பெருவாரியாக சந்திக்கிறதுக்கு காரணம் இந்த குல கார்பரேஷன் வந்தது தான். ரெஸ்ட் ரூம் போய் வர்றது கூட நேரம் இல்லாத அளவுக்கு அந்த டைமிங் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ஐயப்பந்தாங்கல் டு இதுக்கு நம்ம தங்கசாலைக்கு பஸ் அந்த காலத்தில் வச்சு நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் முன்ன போட்ட டைம், அதே டைம் இப்போ இருக்கு. மெட்ரோ ரயில் வேலை நடக்குது, நிறைய டிராஃபிக் ஆகிடுச்சு, நிறைய வாகனங்கள் வந்துருச்சு, பல வாகனம் கூடி போச்சு. ஆனாலும் அந்த டைமை மாற்றவே இல்லை. இதனால என்ன ஆகுது, ட்ரிப்பு எடுக்கிறது அந்த எட்டு சிங்கிள் ஓட்டணும்னு சொன்னால் அது ஒன்பது மணி நேரத்தில் முடியாது, பதினோரு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கூட ஆயிடுது. இந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, ட்ரிப்பை கண்ட்ரோல் கணக்கில் வரணும், எட்டு ட்ரிப்பு ஓட்டணுன்றதுக்காக நீங்கள் ஒன்பது மணிக்கு மேலே கேமரா எடுத்துகிட்டு போய் நின்று பாருங்க, ஒரே லைனில் பத்து பஸ்ஸு போகும், காலியாக போகும். அவனுக்கு அந்த ட்ரிப்பை தான் கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய அந்த லாஸை சரி பண்ணணும். அது ட்ரிப்பு கம்மியாக இருந்தாலும் வண்டி காலியாக போகக்கூடாது, அது டீசல் வேஸ்ட் ஆகக்கூடாது, தேய்மானம் இருக்கக்கூடாது, டிரைவருக்கு டைம் கொடுத்து ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே கூட வேலை இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி அனுப்பலாம். அதெல்லாம் பார்க்கல. எட்டு ட்ரிப்பு ஓட்டினா ஓட்டு, ஆறு ட்ரிப்பு பத்து மணி ஆயிடுச்சுங்க, பரவாயில்ல ரெண்டு சிங்கிள் சும்மா போயிட்டு வா, இப்படி இருக்காங்க அதிகாரிகள். இது அரசு துறை ஆக்கிறது தவிர வேறு வழி இல்லை. காரணம், இன்னைக்கு பெரிய நஷ்டத்தில் இருக்கிற துறையில் மின்சார வாரியத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே அதில் வந்து கடன் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேலே கடன் இருக்குது. இந்த கடனை என்னைக்கு கொடுத்து இதை வந்து நம்ம என்னைக்கு மீட்டு எடுக்கிறது? நிதி அமைச்சர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், நாங்கள் வந்து கடனை வந்து கட்டுக்குள்ளே தான் வச்சிருக்கிறோம், நாங்கள் இன்னும் கூட ஒரு பர்சன்ட் சேர்த்து கடன் வாங்கலாம். நான் அப்பவே பேட்டி கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்னா, அதில் ஒரு அரை பர்சன்ட் கடனை வாங்கி இந்த டிஏ நிலுவைத் தொகையும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி இருக்குது, அதையெல்லாம் கொடுத்து முடியுங்க. தொண்ணூத்தாறாயிரம் குடும்பம் வந்து உங்களை வாழ்த்தோம். இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணப்பயன்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தி ரெண்டு லட்சம் இருபத்தி மூணு லட்சம் அவங்களுடைய ப்ராவிடன்ட் ஃபண்டு அந்த ஃபண்டு எல்லாம் கொடுக்காதனால கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டு வெயிட் பண்ணுறாங்க. வீடு வா கொடுத்தணும், வீடுக்கு வாங்க கட்டணும், சின்ன சின்ன பிரச்சனையை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதையெல்லாம் இந்த அரசு கவனத்தில் கொள்ளணும். அதை பற்றி அவங்க எதுவுமே கேட்கல. நாங்களும் பல போராட்டங்களை அறிவித்து நடத்தியும் பார்த்தோம். இருபத்தி நாலு ஜனவரியில் நாங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறோம்.
ஒம்பது பத்து ஸ்ட்ரைக் பண்ணுறோம். ஸ்ட்ரைக் பண்ணும்போது பப்ளிக் லிட்டிகேஷன் போட்டு எங்களை கோர்ட்டு போனோன்னா அங்கே இருக்கிற ஜட்ஜி ஐயா வந்து கேட்குறாரு ஹைகோர்ட்டில், அவங்க நியாயமாக தானே உங்களுக்கு இப்போ டைம் கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க பண்ணணும். இல்லை இல்லை இது பொங்கல் நேரம், இந்த நேரத்தில் வந்து பப்ளிக் கஷ்டம்னு. அப்போ அவர் என்ன சொன்னார், பொங்கல் வரைக்கும் நீங்கள் தற்காலிகமாக இந்த வேலை நிறுத்தத்தை தள்ளி வைங்க, பொங்கல் முடிஞ்சு உங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா வேலை நிறுத்தத்தை தொடரலான்ற மாதிரி அவங்க ஜட்ஜ்மெண்ட்டே சொல்லிட்டாங்க. நாங்களும் ஏற்றுக்கிட்டு வந்தோம். ஆனால் அந்த பொங்கல் போய் இருபத்தஞ்சி பொங்கலும் போய் இப்போ நம்ம வந்து மே மாதத்துக்கு வந்துட்டோம். இன்ன வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தைக்கான எது ரெண்டு பேர் சிட்டிங் நடந்தது. பேரளவுக்கு கேட்டுட்டு நாங்கள் திரும்ப கூப்பிட்றோம், நாளைக்கு கூப்பிட்றோம், அடுத்த வாரம் கூப்பிட்றோம், முதலமைச்சர்கிட்ட பேசிட்டு வரோன்னு போனவங்க இந்த நிமிஷம் வரைக்கும் அதுக்கான எந்த விதமான முயற்சியும் எடுக்கல.
ஆனா நீங்க இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கீங்க. ஆனா மே தினத்துக்கு stalin அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தொழிலாளர்களுக்காக தான் திமுக அரசு உழைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு.
ம் அவரு சொல்றது பூரா வாய்க்கு வேற கதையா. அதாவது நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இது தொழிலாளி தான். இன்னைக்கு வந்து எல்லா துறையிலும் வேலை வாய்ப்பு பெண்டிங் இருக்கு. நீங்க ஈபி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் போட முடியாத அளவுக்கு பெரிய ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு வந்து கொடுத்தது admk ஆட்சியில் அண்ணன் தங்கமணி அண்ணன் தான். அவர் தான் வந்து நான் நான் அதாவது வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு அஞ்சுன்னு ஒரு காரணியை வச்சு கொடுக்கும்போது கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஊதிய உயர்வு அந்த தொழிலாளிங்களுக்கு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாத பத்தாயிரம் பேர் களப்பணியாளர்கள், இந்த கேங்மேன் பத்தாயிரம் பேர் வேலைக்கு எடுத்த ஒரே அரசு வந்து admk அரசுல அண்ணன் edappadiyar தலைமையில் இருக்கும்போது நம்ம வேலைக்கு எடுத்தோம். அதுக்கப்புறம் இவங்க ஆட்கள் எடுக்கல. கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து அறுபதாயிரம் பேர் ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே வந்து இபியில் மட்டுமே இது வேக்கன்சி இருக்குது. ஆள் புல் பண்ண முடியாது, வேலை செய்கிறவங்க ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு இபியும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் போக்குவரத்து துறைக்கு இன்னைக்கு ஆட்கள் பற்றாக்குறைன்றது கிட்டத்தட்ட பதினாறாயிரம் டிரைவர் கண்டக்டர் இன்னைக்கு பற்றாக்குறையில் இருக்குது. அதுக்கு அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. ஆறாயிரம் பேருந்து வந்து வாகனங்கள் ஓடாத நிற்கிது. அங்கங்கே வந்து எல்லா டெப்போலையும் ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை, மெக்கானிக் இல்லை, மெக்கானிக் வேலை செய்ய ஆள் இல்லை, இப்படியெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்குது. இதையும் சரி செய்யலை. புதிய பேருந்து ஆண்டுக்கு ஆயிரம் வாங்குறேன்னு சொல்லி இது வரைக்கும் அவங்க நாலு வருஷமாக கொடுத்த அறிக்கையில் இப்போ தான் ஒரு அறுநூறு பஸ்ஸோ எழுநூறு பஸ்ஸோ வந்திருக்குது. அதுலேயும் இந்த தாழ்வுதள பேருந்துன்னு ஒன்று வந்திருக்குது. அது வந்து யாருக்கோ உருவாக்கணும் வடிவ வடிவமைச்ச பேருந்துகள்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வாகனம் ஓடுது இல்லைங்களா, அதோட இது வந்து கிலோமீட்டர் வந்து ஒரு லிட்டரு டீசலுக்கு அஞ்சு புள்ளி மூணு வரைக்கும் போகும். அதாவது அஞ்சு கிலோமீட்டரு பாயிண்ட் மூணு வரைக்கும் போகும், அஞ்சு வரைக்கும் கூட போகும். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி அந்த வண்டிங்கெல்லாம் இருக்கும். ஆனால் இது ரெண்டு புள்ளி அஞ்சு தான் போகுது. ஃபிஃப்டி பர்சன்ட் தான் மைலேஜ் கிடைக்குது. இன்றைக்கி வந்து பத்து லிட்டரு டீசல் போகிறது இந்த வண்டிக்கு இருபது லிட்டரு டீசல் போடணும். இன்றைக்கி வந்து தனியார் கிட்ட அதை கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் பெரிய வண்டியும் தனியார்கிட்ட போயிடும். அப்போ இந்த துறையை மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இதுக்கு பதிலாக இந்த பேருந்துகளை அரசே வாங்கி ஓட்டணும். இன்றைக்கி வந்து பெரிய பேருந்து வாங்கினீங்கன்னா அறுபது லட்ச ரூபா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வரும். அதே சின்ன வண்டி வாங்கினீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வரும். இதுக்கு வந்து டயர் வந்து உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு டயர் வாங்கி போடலாம். அதுக்கு நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு டயர் வாங்கணும் ஒரு ஜோடி. அப்புறம் இது வந்து எட்டு கிலோமீட்டர் டீசல் போகும். இது சிங்கிள் டிரைவர் அண்ட் கண்டக்டர் வண்டிக்கு டிக்கெட்டு கொடுத்து அவரே ஓட்டுவார், சீட்டு கம்மியாக இருக்கும். இதையெல்லாம் விட்டுட்டு பெரிய பேருந்து வாங்கணும், புது வண்டி வாங்கணும், அதுவும் வாங்கலை. வாங்கினது இந்த மாதிரி தாழ்வுதள பேருந்துன்னு சொல்லி இந்த டீசல் மைலேஜே இல்லாத ஒரு வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு இவங்க ஒரு கொண்டாந்தாங்க மகளிர் பேருந்து, அவங்களுக்கு இலவச பேருந்து. அது வந்து முதல்ல போயிட்டு இருந்தது எட்டு சிங்கிள் போன ரூட்ல இன்னைக்கு மூணு சிங்கிள் நாலு சிங்கிள் ஆக்கி நிறுத்திக்கிட்டாங்க. அந்த மக்கள் ரோட்ல நின்றுக்கிட்டு இதுக்கு நான் டிக்கெட்டு கொடுத்தே போயிருப்பேனே, பெரிய பஸ்ன்னு நிற்கிறமே அப்படின்னு சொல்றாங்க.
சார், அதான் இப்போ முதலீடுகள் மூலியமா நாங்க நிறைய பணியிடங்களை நிரப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நிறைய முதலீடுகளை நாங்க ஈர்த்திருக்கோம். அஹ் துபாய்லாம் இடையில போயிட்டு வந்தாப்புல முதலமைச்சர். ஸோ இப்போ இப்போமோ டிஆர் டிஆர்பி வேற நிறைய தொழில்களெல்லாம் நாங்கள் உள்ள கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கும் இப்போ நம்ம நிறைய காலி பணியிடங்களை நிரப்பாம இருக்கிறதுக்குமான ஏதாவது தொடர்பு இருக்குதா?
நிச்சயமா சார், இவங்க இது வரைக்கும் எதை பண்ணாங்கன்னு வெள்ளை அறிக்கை எங்கள் முதலமைச்சர் கூட எங்களோட எதிர்கட்சி தலைவர் கேட்டார்.
ம். ம்.
வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளோ முதலீடு வந்தது, என்ன கம்பெனி துவக்குறீங்க, என்ன அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னு.
ஆமா.
இதுவெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு வந்தாங்க, மூணு வாட்டி ஃபாரின் போனாங்க.
ம்.
ஆனால் எதுவும் நடந்த மாதிரி இது வரைக்கும் தெரியல. வேலை வாய்ப்புக்கான ஏற்பாடுகள் எதையுமே அரசாங்கம் செய்யலை.
ம்.
வேலை வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தணும். ஏன் இவ்வளோ பேர் வந்து கிட்ட லட்சக்கணக்கான பணிகள் வந்து காலியாக இருக்குது நம்ம அரசாங்கத்தில் பல துறையில். இதையெல்லாம் நிவ எடுக்கணும். ஆள் எடுக்கிறதே கிடையாது, எல்லா இடத்துலையுமே அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழில் தனியார்கிட்ட கொடுக்கறதுக்கான முயற்சிகள் எடுத்து அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சிவ சிதம்பரம் இருந்தாங்க. அவர் ஒரு ஏற்பாடு பண்ணார். அப்போ வந்து அவருக்கு அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் வந்து முரசொலி மாறன். எல்லாருமே சேர்ந்து விற்கிறதுக்கு ஒரு முடிவு வரும்போது மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அவருடைய கவனத்துக்கு வந்த உடனே அவர்கள் வந்து என்ன அறிக்கை விட்டாங்கன்னா, இதை உடனடியாக அரசு கைவிடணும், மத்திய அரசு, இல்லைன்னா நானே நேரடியாக வந்து என்எல்சியில் போராட்டம் நடத்துவேன்னு சொன்னாங்க. அப்போ நின்று போச்சு. திரும்ப மீண்டும் பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த பிரச்சனையை வந்து அரசாங்கம் கையில் எடுத்தது, மத்திய அரசாங்கம். உடனே அம்மா பார்த்தாங்க, இதுக்கு போராட வேண்டிய அவசியமே இல்லை, எவ்வளோ நிதி நெருக்கடி இருந்தாலும் நம்மளே அதை வாங்கிக்கலாம்னு சொல்லி அஞ்சு சதவீத பங்கை வந்து அன்னைக்கு ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை கொடுத்து அம்மா வாங்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசு இப்போ வந்து என்எல்சியில் ஒரு பங்கு பங்குதாரி. அதே மாதிரி edappadiyar காலத்தில் உலகத்தில் எந்த உலகத்தில் பூரா வந்தது கொரோனா. இந்த நம்ம ஜென்ரேஷனில் பார்த்தது மிகப்பெரிய ஒரு நோய், உலகம் பூரா வந்தது, ஒரே டைம்ல வந்தது. அதில் வந்து இந்தியாவில் வந்தப்போ பக்கத்தில் இருக்க கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி, அங்கே வந்து தொழிலாளர்களுக்கு வேலைக்கு வாய்ப்பு இல்லாத போது முப்பது சதவீத சம்பளம் கொடுத்தாங்க. கர்நாடகாவில் நாற்பது சதவீதம் கொடுத்தாங்க, ஆந்திராவில் ஐம்பது சதவீதம் கொடுத்தாங்க ஊழியர் ஊழியர்களுக்கு சம்பளம். ஆனால் எட்டு மாதம் முழு சம்பளத்தை கொடுத்து பத்து சதவீத போனஸையும் கொடுத்த ஒரே அரசு இந்தியாவில் அண்ணன் edappadi தலைமையிலான அம்மாவுடைய அரசு தான் முழு சம்பளம் கொடுத்தோம். என் வேலைக்கே இல்லாமல் எட்டு மாதம் முழு சம்பளத்தையும் கொடுத்து பத்து சதவீதம் போனஸும் கொடுத்தோம். இதை விட என்ன சாதனை சொல்ல முடியும்? இந்த திமுக ஆட்சியில் நாங்கள் இந்த சாதனை பண்ணோம்னு சொல்ல சொல்லுங்க. சொன்ன பத்து மாசத்துல நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த நூறாவது நாள் பழைய ஓய்வூதியத்தை கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடல. டிஏ நிலுவை கொடுப்போம், நாங்கள் கொடுக்கல. வேலைக்கு உடனே ஆள் எடுப்போம், நாங்கள் எடுக்கல. பேருந்து வாங்குவோம்னு சொன்னாங்க, வாங்கலை. எதையுமே செய்யாத அறிக்கையை மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தொழிலாளிக்கு எல்லாருக்கும் இப்ப தெரியும். எந்த அதுக்கு தான் உதாரணம் இந்த என்எல்சி தேர்தல். எப்படி வந்து இந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு ஒரு பாதுகாப்பா இருந்திருந்தா அப்ப மக்கள் ஓட்டு போட்டுருக்கணுமா வேணாமா? ஏன் உன் ஆளே ஒரு ஆயிரம் பேர், எங்களுக்கு ஐநூறு பேர் ஓட்டு போடுறான், பாட்டாளிக்கு ஒரு ஐநூறு பேர் போட்டான், பாட்டாளிக்கு ஒரு ஐநூறு ஓட்டு கிடைச்சிருக்குது, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா. இதெல்லாம் மெம்பர்ஸ் இல்லாம அதர் நம்பர்ஸ் போட்ட ஓட்டு.
உங்க உங்க கருத்துக்களை ரொம்ப ஆழமா பயிற்சிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், வணக்கம், நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.